அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் தாய் திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் இன்று இங்கு நம் தேசிய கொடியை பற்றிய பாடலை பாட வந்திருக்கிறேன். அனைவரும் கேளுங்கள். கொடியை பாரு, கொடியை பாரு, நமது நாட்டு கொடியை பாரு. பச்சை வெள்ளை காவி பாரு, பட்டொளி வீசி பறக்குது பாரு. பச்சை வளத்தை குறிக்கும் பாரு, வெள்ளை வாய்மை உரைக்கும் பாரு. காவி தியாகம் உணர்த்தும் பாரு, சக்கரம் சொல்லும் ஒருமைப்பாடு. பெருமையோடு வணக்கம் போடு. கொடியை பாரு, கொடியை பாரு, நமது நாட்டு கொடியை பாரு. கொடியை பாரு, கொடியை பாரு, நமது நாட்டு கொடியை பாரு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.